டெல்லி எல்லையில் விவசாயிகளின் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் போலீசாரின் ட்ரோன்களை தடுக்க விவசாயிகள் பட்டத்தை பயன்படுத்தி வருகின்றனர். குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியை நோக்கி படையெடுத்துள்ள விவசாயிகளின் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. தடுப்புகளை அமைத்து விவசாயிகளை தடுக்கும் போலீசார் அவர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி வருகின்றனர். மேலும் ட்ரோன்களை உளவு பார்க்கவும் அவர்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த நிலையில் டெல்லியின் ஷம்பு எல்லையில் விவசாயிகள் பட்டங்களை விட்டு ட்ரோன்களை தடுத்து வருகின்றனர். விவசாயிகளின் இந்த யுக்தி போலீசாருக்கு தலைவலியாக அமையும் என்று கூறப்படுகிறது. இதனிடையே டெல்லி எல்லைகளில் எல் ஆர் டி எஸ் எனப்படும் சோனிக் ஆயுதங்கள் களமிறக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் ஒருவரின் கேட்கும் திறனை பாதிக்கும் அளவு சத்தத்தை எழுப்ப முடியும் என தெரிகிறது. எனவே அதீத சத்தத்தின் மூலம் விவசாயிகளை நிலைகுலை செய்ய வைக்கும் போலீசார் திட்டமிட்டுள்ளதாகவும் கருதப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.